திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. விசுவாச வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 7ஆம் நாள், கிழமை புதன்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, தொழிலில் தொழில் மாற்ற சிந்தனைகள் மேட்டோங்கும். குழந்தைகள் செயல்பாட்டினால் சில கண்காணிப்பு தேவைப்படுகிறது. பரணி, பணப்புழக்கம் அதிகரிக்கும், வாக்குவன்மை கூடும், நண்பர்களால் உதவி. கார்த்திகை, அரசு விஷயங்களில் தடை தாமதம், குழந்தைகளின் கல்வி மேம்படும். ரோஹிணி, மனதில் நினைத்த காரியங்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று நடக்கும். மிருகசீஷம், அவசர மாற்றங்கள், அவசர செயல்பாடுகள் சிக்கலை தரும். திருவாதிரை, தொழிலில் நீங்கள் செய்யும் முயற்சிகள், செய்யும் மாற்றங்கள் வெற்றியோடு லாபத்தையும் கொடுக்கும். புனர்பூசம், மனதில் ஏற்படும் மாற்றங்களால் அதை செயல்படுத்த காலவரையும் அலைச்சலையும் சந்திப்பீர்கள். பூசம், உங்களின் நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல குணத்தால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். ஆயில்யம், நீண்ட நாள் முயற்சிகள், திறமைகள் இன்று வெளிச்சத்திற்கு வரும். உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளும் ஒரு நாள். மகம், பேச்சும் செயலும் ஒருங்கிணைப்பதில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படும். பூரம், உங்களுக்கு கிடைக்கும் தகவல்கள் தாமதமாக இருந்தாலும் அது நல்ல தகவல்களாகவே இருந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். உத்திரம், உயர்ந்த எண்ணங்களையும் உயர்ந்த நோக்கங்களும் இன்று உங்கள் செயல்பாட்டில் தென்படும். அஸ்தம், தேவையற்ற சிந்தனைகள் தவிர்த்தால் வெற்றியும் லாபமும் கிடைக்கும். சித்திரை, அவசரமான செயல்பாடுகள், துணிச்சலான முடிவுகள் வெற்றி கொடுத்தாலும் எதிர்பார்த்த லாபத்தை தராது. சுவாதி, தொழிலில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் ஊழியர்களிடையே அதிருப்தியை உண்டாக்கும். விசாகம், நீங்கள் செய்யும் முயற்சிகள் கடின உழைப்பு இன்று வீணடிக்கப்படும்.
அனுஷம் உங்கள் தொழில்சார் விருப்பங்கள், இலக்குகள், இலட்சியங்கள் எல்லாம் இன்று நிறைவேறும். கேட்டை லாப வருமான நோக்கத்துடன் செய்யும் எந்த செயல்களும் இன்று வெற்றியை கொடுக்கும். மூலம் தலைமை பண்பு அதிகரிக்கும். அனைவரின் ஆதரவு உண்டாகும். வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். பூராடம் கல்வி திறமைகள், தொழில்நுட்ப திறமைகள் என புது புது திறமைகளை இன்று வளர்த்துக் கொள்வீர்கள். உத்திராடம் அரசு சார் விஷயங்களில் வெற்றி கொடுக்கும். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். திருவோணம் மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள் என அனைத்தையும் சமாளித்து இன்று கடந்து போவீர்கள். அவிட்டம் தொழிலில் செய்யும் மாற்றங்கள், உங்களுடைய கடின உழைப்பு எல்லாம் இன்று வீணடிக்கப்படும். சதயம் அந்நிய மொழி பேசுபவர்கள் உங்கள் பேச்சில் மயங்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பூரட்டாதி தெளிவான திட்டங்கள், நண்பர்களால் உதவி என திறமையுடன் இன்று வெற்றிகளை காண்பீர்கள். உத்திரட்டாதி சொல்லும் செயலும் ஒன்றாய் நின்று வெற்றி பெறும் நாள். ரேவதி கடின உழைப்பால் மனசோர்வும் உடல் சோர்வும் உண்டாகும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் 6 முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.